அருமையான ஒரு இசை நிகழ்ச்சி இந்த ஓசூர் மாநகரில் கடந்த 41 ஆண்டுகளாக, 45 ஆண்டுகளாக டிவிஎஸ் குழுமங்கள் தொடர்ந்து இந்த திருப்பணியை செய்வதற்கு பெரிதும் உதவியாக இருக்கக்கூடிய இந்த தேர்பேட்டை மக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் தொழிலாளர் தோழர்களுக்கும் சகோதரிகளுக்கும், குறிப்பாக ஆரம்ப காலத்திலிருந்து எங்களோடு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்ற அருமை சகோதரர் மாதேஸ்வரன் அவர்களுக்கும் நாகராஜ் அவர்களுக்கும் தேர்பேட்டையில் உள்ள முக்கிய அங்கத்தினர்களுக்கும் எங்களது டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி நிறுவனத்தின் சார்பிலும் தொழிற்சங்கத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஓசூர் மாநகரம் ஒரு மினி இந்தியான்னு சொல்லலாம், குட்டி பாரதம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து